Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பேராசிரியர் முனைவர் ஊடகவியலாளர் திருமதி சுந்தரவல்லி அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்ப்பா.
மேம், கரூரினுடைய துயர சம்பவத்துக்கு பிறகு மாமல்லபுரத்துக்கே நேரடியாக அந்த 40 பேருடைய குடும்பத்தினரை வந்து வரவழைச்சு அவங்களுக்கான விடுதி எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணி கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஆறுதல் சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள். எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
நீங்க ரொம்ப சிம்பிளா சொல்றீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஆறுதல் சொல்லியிருக்காருன்னு சொல்லக்கூடாது. கால்ல விழுந்து கண்ணீர் விட்டு ஆறுதல் சொன்னாருன்னு தான் தம்பிங்கெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க கரூர் துயர சம்பவத்தை ஒரு நாடகமா ஒரு ஸ்கிரிப்டா போய்கிட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகம். ஒரு இழப்பை சந்தித்திருக்கிற உழைக்கிற மக்களினுடைய குடும்பங்களை ஒரு பணத்தால பிளாக்மெயில் பண்ற ஒரு கும்பலாக ஒரு அரசியல் நாடகத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களை எல்லாம் தனித்தனியா கூப்பிட்டு விசாரிக்கிறாராம், தனித்தனியா கூப்பிட்டு கால்ல விழுந்தாராம், தனித்தனியா கூப்பிட்டு இது பண்ணாராம். ரொம்ப சிம்பிள்ங்க அரசியல். அரசியல் மக்களை தேடி போறதுக்கு பேர் தான் அரசியல். மக்களை நம்மளை நோக்கி வர வச்சுக்கிட்டே இருக்கிறது பேரு அரசியல் கிடையாது. நீங்க புயல் வந்தாலும் உங்க வீட்டுக்கு தான் கூப்பிடுறீங்க நிவாரணம் வழங்குறதுக்கு. அதே போல வாழ்த்தை மட்டும் சொல்லிட்டு வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்கீங்க. ஆணவ படுகொலை நடந்தா வேடிக்கை பார்ப்பீங்க, ஆனா அம்பேத்கரை தூக்கி எங்களுடைய கொள்கை தலைவர்னு வைங்க. அதே போல எல்லாத்தையுமே உங்க பனையூரை தாண்டி ஒரு செயல் திட்டம் உங்களுக்கு இல்லை. அதுதான் இங்க வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். இது ஜனநாயக நாடு, யார் வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம். அந்த அரசியலை கற்றுக்கொள்ளுங்கன்றோம். திரும்ப திரும்ப விஜய் போன்றவர்கள் யாரோ சிலரால் கார்பரேட் முதலாளிகளால் இயக்கப்பட்டுக்கிட்டு இருக்காருன்ற சந்தேகம் மட்டும் இல்ல, உண்மையும் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதனாலதான் இந்த உழைக்கிற மக்களை எல்லாம் நேரா போய் சந்திச்சா கூட்டம் கூடிரும், நேரா போய் சந்திச்சா எனக்கு பிரச்சனை ஆயிரும், நேரா போய் சந்திச்சா அவருக்கு பாதுகாப்பு இல்லை. நீங்க ஒரு வரலாற்றை புரிஞ்சுக்கணும் தம்பி. இந்த இந்திய வரலாற்றுல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த மக்களுக்காக உயிரை கொடுத்த தலைவர்கள் வரலாற்றுல இருக்கிறாங்க, மக்களுக்காக படுகொலை செய்யப்பட்ட தலைவர்கள் வரலாற்றுல இருக்கிறாங்க. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம ஐயா கர்ம வீரர் காமராஜர் மாட்டுக்கறி குறித்து பசு பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற மாட்டோம், மக்களுக்கே சோறு இல்லாம அலையிறா, நாங்க ஏயா பசு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றணும்னு கேட்டதுக்காக RSS BJP சங்க பரிவார் கும்பலால் படுகொலை செய்வதற்கான வேலை நடந்துச்சு. வீட்டையே எரிச்சாங்க. ஒரு நூலிலையில அவரை காப்பாத்துனாங்க. அவர் அரசியலை விட்டு ஓடல, அல்லது மக்களை விட்டு ஓடல. அடுத்து இதே ஈரோட்ல வந்து நின்னு சவால் விட்டாரு காமராஜர். அதுதான் தலைமை. இதே கலைஞர் அவர்கள் ஓடி ஒழிகிறாரு, வெட்டுறதுக்கு வர்றாங்க ஒரு கூட்டம். அவரை வெட்ட வரும்போது ஒரு குடிசைக்குள்ள ஓடி போய் ஒழிஞ்சு அந்த குடிசையில இருக்கிற மக்கள் அவரை காப்பாற்றி, அதுக்கப்புறம் அவர் வெளியே வரும்போது இந்த குடிசையை மாத்துறதுக்கான என்ன ஏற்பாடுன்னு யோசிச்சுட்டு தான் குடிசை மாற்று வாரியம் என்கிற ஒன்றை கொண்டு வந்தாங்கன்னு ஒரு வரலாறு நம்ம படிக்கிறோம். எத்தனை கம்யூனிஸ்ட் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் நேத்து வரைக்கும் அப்படின்றத லிஸ்ட் இருக்கு. அப்ப நீங்க தெளிவா ஒண்ணு புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. மக்களை நோக்கி உயிரை பணைய வச்சு அரசியலாக அவர்களை வென்றெடுத்து அதிகாரத்திற்கு வந்து சமூக மாற்றத்தை செய்வதுதான் அரசியல். ஆனா இது எதுவுமே செய்யாம வெறும் விளம்பரங்களை செய்து கொண்டு வீடியோக்களை போட்டுக்கிட்டு விர்ச்சுவல் வாரியஸ வச்சு வாய்கழிய பேசுறது அரசியல் என்றால் விஜய் காணாமல் போவார் அப்படின்னு அவருக்கு எச்சரிக்கை விடுறோம்.
ஆனா இப்போ இந்த சந்திப்பை பொறுத்த வரைக்கும் அந்த மக்களும் வந்து அனுமதிச்சுதான் ஏத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிருந்திருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இது ரெண்டு பக்கமும் சரி, அவங்க வந்துட்டு கூப்பிடுறாங்க நம்ம போவோம் அப்படிங்கிற இடத்துல மக்களும் ஆதரிக்கக்கூடிய நிலைமைக்கு தானே போயிருக்கிறாங்க. அப்ப நம்ம அப்படித்தானே பார்க்கணும்.
இல்ல, மக்கள் யாருங்க இவங்க? இங்க பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் உழைக்கிற மக்கள். அவங்களுக்கு சாமானிய வீடு கிடையாது, வாழ்க்கை இல்ல, தனிப்பெண்களாக இருந்து வளர்த்திருக்காங்க, தனி பார்வையற்றவர்களாக இருந்து தன்னுடைய குழந்தைகளை பார்த்திருக்கிறாங்க. இப்படி எத்தனையோ உழைக்கிற குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர். இவங்களுக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க? இந்த ஒரு பெரிய படுகொலை முடிஞ்ச பிறகு உடனடியாக நீங்க அங்க போய் பார்க்கலாம், அங்க எதுவுமே பண்ணல. ஆனா 20 லட்சம் ரூபாய் நம்ம கேட்ட உடனே தொடர்ந்து நம்ம அதை வலியுறுத்தின உடனே அனுப்பிட்டாங்க. இப்ப உழைக்கிற மக்களுக்கு 20 லட்சம் ரூபாய் பெரிய காசு, அவங்க கனவுலயே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய காசு. அத ஒருத்தர் குடுக்கிறாரு, சொந்த பணத்துல இருந்தா குடுக்குறாரு, அதுல மாற்று கருத்தே இல்ல. கொடுக்கும் போது அவருக்கு எதிராக பேசுறதுக்கு மனசு வராது. நீங்க ஒரு டம்ளர் மோர அந்த பக்கம் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு அம்மா மயங்கி உட்கார்றாங்க, ஒரு டம்ளர் மோரை குடுக்குறாங்க அல்லது நீராகாரத்தை குடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்பயுமே நன்றி கடனா அந்த வீட்டை பார்த்துட்டு போவாங்க அந்த அம்மா. இது மனித இயல்பு. அப்ப 20 லட்சம் ரூபாய் கொடுத்து என்னுடைய பெரிய வழியிலிருந்து என்னுடைய எதிர்காலமே சூனியமா போச்சு அப்படின்னு நினைக்கிற ஒரு இடத்துல இருந்து என்னை காப்பாத்தி இருக்காருன்ற புரிதல் அந்த மக்களுக்கு இயல்பா வரும். ரெண்டாவது, உழைக்கிற மக்களுக்கு பின்புலம் இல்லை. அவர்கள் எதிர்த்து விஜயை கேள்வி கேட்கிற இடத்துலயும் இல்ல. எதிர்த்து கேள்வி கேட்டா வீட்டுக்கு போய் அடிக்கிறானுங்களே. அதுக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு உதாரணம் சொல்றேன். போஸ்டர் ஒட்டினாங்கல்ல, விஜயை கைது செய்யவும் போஸ்ட் ஒட்டினாங்கல்ல, திராவிடர் இயக்கத்தை சார்ந்த மாணவர் இயக்கம். அந்த போஸ்ட் ஓட்டின பையனை வீடேறி போய் அவனை மிரட்டி மறுநாள் அந்த பையன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். இது ஒரு சம்பவம். மக்கள் அதிகாரம் இயக்கம் போஸ்டர் ஒட்டுறாங்க விஜயை கைது பண்ணணும்னு. உடனடியாக சென்னை முழுக்க இருக்கிற அந்த போஸ்டரை கிழிக்கிறாங்க. இது ஜனநாயக நாடு, போஸ்டர் ஒட்டுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு, கருத்து முரண்பாடுகளை சொல்லுவதற்கு பேசுவதற்கு உரிமை உண்டு. ஆனா எனக்கு விவரம் தெரிஞ்சு பாஜக காரன் கூட போய் போஸ்டர் கிழிச்சது கிடையாதுங்க. ஆனா அவ்வளவு கேடுகட்ட வேலையை இவங்க செஞ்சாங்க. இன்னொரு முக்கியமான விஷயமா நம்ம பாக்குறது, இந்த போஸ்ட் ஓட்டுனா இது மட்டும் கிடையாது. ஒரு சமூக செயல்பாட்டாளர் ஒருவர் மதுரைக்காரர், அவரு உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுறாரு. இந்த ஸ்டாம்பிங்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வேறு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கணும், இதுல என்னென்ன தவறு நடந்திருக்கு, இதெல்லாம் எனக்கு கேட்டு கொடுக்கணும்னு ஒரு வழக்கு தொடுக்கிறாரு மதுரையில, மதுரை சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளையில. அவர் வீடேறி போயிட்டாங்க. வீடேறி போய் அவரை அடிக்க போய் அவருடைய வழக்கறிஞர் உயர் நீதிமன்றத்திலே இதை வழக்கா தாக்கல் பண்ணியிருக்காங்க.
எங்களை வீடேறி அடிக்க வந்தாங்க, எங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படின்னு வழக்கு தொடுத்திருந்தாங்க போன 20 நாளைக்கு முன்னாடி. அப்ப இதுல ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, நீங்க போஸ்ட் ஒட்டுனா கிழிப்பீங்க, போஸ்ட் ஒட்டுனா அடிச்சு தற்கொலை பண்ண வைப்பீங்க, சமூக செயல்பாட்டாளர் ஒரு கேஸ் போட்டாங்கன்னா உங்களை கேள்வி கேட்டாங்கன்னா வீடேறி போய் அவங்கள தாக்குவீங்க அப்படின்னா உழைக்கிற சாமானிய மக்கள் எதுக்குடா வம்புன்னு யோசிப்பானா இருக்க மாட்டானா? அவங்க பின்னாடி என்ன பெரிய ஸ்ட்ராங்கான வலுவான ஒரு தூண் மாதிரி நின்னு காப்பாத்த யார் இருக்கா? அவனே அன்றாடம் போய் உழைச்சு சாப்பிடுறவன். அப்ப அவங்களுக்கு என்ன நினைப்பு வரும்? நம்ம பிள்ளையும் இழந்துட்டோம், எதிர்காலத்தையும் இழந்துட்டோம், இதுக்கு இந்த ஆள் கூட போராடி சண்டை போடுறதை விட அமைதியா போயிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். அல்லது 20 லட்சம் ரூபாய் அவன் கொடுத்திருக்கான், ஏதோ ஒரு புண்ணியம் அவன் கொடுத்துட்டான், அவனை பார்க்க போய் நடந்த சம்பவமாவே இருக்கட்டுமே, 20 லட்ச ரூபாய் கொடுத்துட்டான், இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு நினைக்கிறவர்கள் உண்டு. இதெல்லாம் தாண்டி எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. இந்த ரெண்டு பேர் மேல ரெண்டு பேருடைய பேரை வச்சு கேஸ் கொடுத்தாங்கல்ல, அந்த ரெண்டு பேருக்கு இன்னை வரையும் 20 லட்சம் ரூபாய் கொடுக்கலையே. தன் மகனை இழந்த சிங்கிள் மதர், தனிப்பெண், கைவிடப்பட்ட ஒரு பெண், 8 ஆண்டுகளா தன்னுடைய குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த குழந்தை இறந்து போறான். அந்த பெண்ணுக்கே தெரியாம அவங்க வீட்டுக்காரர் கேஸ் போடுறாரு. அவர் 8 வருஷமா பிரிஞ்சு தனியா வாழ்ந்தவர். அப்ப இந்த அம்மா எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்றாங்க. இது தப்பே இல்லையே, அந்த அம்மாக்கு அது தெரியாதே, அந்த அம்மா தனிப்பெண்ணா வளர்த்தவங்களே, அவங்க வீட்டுக்காரருக்கு இவர் இந்த குழந்தை வளர்ப்புக்கு எந்த தொடர்பும் இல்லையே, இந்த குழந்தைய 1.5 வயசுல மூஞ்சியை பார்த்துட்டு போனாவே வரவே இல்லையே, 20 லட்சம் காசு வருதுன்னு ஒருத்தன் ஓடி வர்றான், தலைமைக்கு இங்க கட்சி தலைமை அலுவலகத்துக்கு போன் பண்றான் தாவேக்காக்கு, நான் தான் உங்க வீட்டுக்காரர், பணம் எனக்கு தான் வரணும்னு கேக்குறான். இவ்வளவு பஞ்சாயத்து ஓடி இருக்கு. இதெல்லாம் தாவேக்காவினுடைய நிர்வாகிகளே இங்க யூடியூப்ல கொடுக்குற சேனல்கள்ல கொடுக்குற பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு வேலை நடக்குது, இன்னொருத்தர் வேலை வாய்ப்பு வாங்கி தரேன்னு அவர்கிட்ட ஒரு கையெழுத்தை வாங்கி அவருக்கு மேல ஒரு அவரை வச்சு ஒரு கேஸை போட்டு விட்டீங்க. இந்த ரெண்டு பேரும் மறுக்கிறது ஒரு குற்றமாயா? எனக்கு தெரியாதுங்கன்னு மறுத்தாங்க, 20 லட்சம் இல்லன்ட்டீங்க. இன்னைக்கு கூப்பிட்டு இருக்கீங்களான்னு கூட எனக்கு சந்தேகமா இருக்கு. அப்ப இவங்க எல்லாத்தையும் ஒரு நாடகமாக ஒரு அஜெண்டாவாக திட்டமிட்டு ஒரு வடிவத்தை கொண்டு வர்றாங்க. இது நல்லாவும் இல்ல. உழைக்கிற மக்களை பணத்தால ஏமாத்தணும்னு நினைக்கிற அரசியலே போலி அரசியல் அப்படின்னு வரலாறு உங்களுக்கு உணர்த்தும்.
ஆனா அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு பெருமளவு இருக்குது, நாங்க வந்து 2026ல நாங்க பெரிய வெற்றியை நாங்க பெறுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நம்பிக்கையை வச்சிருக்கிறாங்க. அதன்படி அவங்க வந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து விஜய் தான் வந்து எல்லாரும் ஒரு மாற்றத்துக்கான தீர்வா பாக்குறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்ப அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சிம்பிள்ங்க இது. ஒரு கருத்தை எளிமையா கட்டமைக்க முடியும். உங்ககிட்ட காசு இருக்கா தம்பி? நீங்க உட்காந்து என்ன இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, ஒரு 200 கோடி எடுத்துக்கோங்க, நீங்க அடுத்த முதல்வர் ஆயிருவீங்க. 200 கோடியை விட்டு எறியறீங்க. இங்க ஒரு கூட்டம் இருக்கு, அவங்க ப்ரொமோட் பண்றதா அவங்களுடைய வேலை. அவர்களுக்கு நீங்க ஒரு 3 நிமிஷம் வீடியோவுக்கு அண்ணன் விஜய் 25,000 30,000 கொடுத்த ஆடியோ நீங்க கேட்டிருப்பீங்க. நீங்க ஊடகத்துறையில இருக்கிறனால நீங்க அந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க. ஒரு 3 நிமிஷம் வீடியோவுக்கு அண்ணன் பேச போறாரு, அண்ணன் 3 நிமிஷம் அழ போறாரு, அண்ணன் அரசியல் பேச போறாரு, அதை உங்க பாணியில நீங்க ப்ரொமோட் பண்ணணும். 25,000ல இருந்து 30,000 கொடுத்தீங்க.
நீங்க 200 கோடி ரூபாய் வச்சிருந்தீங்கன்னா நீங்க முதலமைச்சர் கேண்டிடேட்டா முன்னிறுத்தப்படுவீங்க. அதுதான் இங்க இருக்கிற இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் உடைய சூழல் நான் பாக்குறேன். ஆனா யதார்த்தம் அது இல்லை. முதல்ல விஜய் அவர்கள் இந்த கூட இருக்கிறவன் போடுற ஜால்ராவை நம்ப கூடாது. களத்துக்கு போகாம விஜய்க்கு பெரிய மார்க்கெட்டிங் எல்லாம் அப்படியே அள்ளி எல்லாம் விட முடியாது. ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் இதுல விஜய் அவர்கள் அவங்களே எடுத்த ஒரு புள்ளி விவரம், அவங்களே எடுத்த புள்ளி விவரத்துல 2% ஓட்டு, 1% கூட ஓட்டு வாங்காத ஒரு 10-15 தொகுதிகள் இருக்கு. அவங்க எடுத்த புள்ளி விவரத்தை நான் சொல்றேன். 4% இருக்கிறதா பெரும்பான்மையான இடங்கள். மூணே மூணு இடத்துலதான் 6% ஓட்டு வாங்குறாரு. இது அவர் எடுத்த புள்ளி விவரம். இப்ப அவருடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அவங்க எடுத்த புள்ளி விவரத்திலேயே அவங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புள்ளி விவரங்களை எல்லாம் தாண்டி விஜய் அவர்களுக்கான வேலை ஒண்ணுமே நடக்கலன்னு ஒரு உதாரணத்தை சொல்ல முடியும். அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, அவர் அறிவிக்கிறார் மாநாட்டுல, நாங்கெல்லாம் கூட்டாட்சி தான், கூட்டணி ஆட்சி தான், விஜய் தான் தலைவரா இருப்பாரு, வர்ற எல்லாருக்கும் நாங்க வந்து சீட்டு கொடுப்போம், வர்ற எல்லாரையும் மந்திரியாக்குவோம், யார் வேண்டுமென்றாலும் திமுகவை எதிர்க்கவங்க எங்க கூட வரலாம் அப்படின்னு அறிவிச்சாரு. ஏன் இது வரைக்கும் விஜய் தான் முதலமைச்சராக போறாருன்னா ஒரு லெட்டர் பாட்டு கட்சி கூட போகல. நான் ரொம்ப சிம்பிளாவே கேக்குறேன், ஏன் ஒரு லெட்டர் மாத்திரம் வச்சுக்கிட்டு நான் அரசியல் பண்ணிட்டு இருக்கேன்னு பல கட்சிகள் இருக்கு இந்தியால, அதுல ஒரு கட்சி கூட ஏன் போகல? இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி மணிகண்டன் ஒருத்தர், அவருக்கு வியூகம் வகுத்து கொடுத்த டீம்ல இருந்தவரு, அவர் பேட்டியில சொல்றாரு, தும்முனா வியூகம் தான், உக்காந்தா வியூகம், நடந்தா வியூகம் வகுத்து கொடுத்து ஒரு அஜெண்டாவை போலியா ஒரு இதை செட் பண்ணி அவரை நடிக்க வச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவர் எப்படி ஜெயிப்பாரு? இதுல இன்னொரு அரசியலையும் நம்ம பார்க்க வேணும். நீங்க கரூருக்கு போறதுக்கு முத நாள் வந்த யூடியூப் சேனல்ஸ் வீடியோ கொஞ்சம் பாருங்க. விஜய்க்கு சப்போர்ட் பண்ற யூடியூப் சேனல்ஸ் ஒரு குரூப் இருக்கு, அவங்களுடைய வீடியோ எல்லாம் பாருங்க. கரூரில் சம்பவம், கரூரில் முத நாள் நைட்டுங்க, முத நாளேங்க. அது எப்படி கரூரில் சம்பவம்னு எப்படி அவங்களுக்கு தெரியும்? அவங்களாம் தூக்கி போட்டு உள்ள போட்டு கேட்கணும் கேள்வி. அப்ப முதல் நாள்ல இருந்தே ஒரு ஒரு டிசைன் பண்றாங்க ஒரு கருத்தை. முதல் நாள் நான் சொல்றது யூடியூப் சேனலுக்கு. ஆனா ஒரு வாரம் 2 வாரமாவே இந்த தேதியை இந்த இடத்துக்கு மாத்துனதுல இருந்தே ஒரு கருத்தை கட்டமைக்கிறாங்க. கரூர்ல சம்பவம் நடக்க போகுது, கரூர்ல வந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து எதிரா பெரிய எதிர் நடக்க போகுது, செந்தில் பாலாஜி வந்து எது வேணாலும் செய்வாரு, கவனமா இருங்க. இன்னொரு மேடையிலே பேசுறாரு மாநாட்டுல, இவரு இந்த ஆதவ அர்ஜுனா பேசுறாரு, தலைவனை நாங்க காப்பாத்திக்கிருவோம், தொண்டிங்களை நீங்க தான் காப்பாத்தணும். இதெல்லாம் கோர்த்து பாருங்க இந்த புள்ளிகளை எல்லாம். இது திட்டமிடப்பட்ட ஒரு பரப்புரை.
இது இந்த ஒரு கூட்டம் உட்காந்துக்கிட்டு, சங்கி கூட்டம் உட்காந்துக்கிட்டு எப்படி பரப்புரை பண்ணுமோ, 52 லட்சம் வாட்ஸ்அப் குரூப்பை வச்சு ஒரு பரப்புரை பண்ற போல பரப்புரை பண்றாரு. ஆனா நீங்க ஒரிஜினல் அரசியல் அது இல்ல. போனே இல்லாத 40 கோடிக்கு மேல மக்கள் இருக்காங்க இந்தியால, அவங்களுக்கும் அரசியல் போய் சேரணும். நலத்திட்டங்களை அனுபவிக்கிற மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கும் அரசியல் போய் சேரணும். அதனால உங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் அரசியல்லாம் இங்க செல்லுபடியாகாது. சோ மக்கள் எங்களை ஏத்துக்கிட்டாங்கன்ற பூச்சாண்டியெல்லாம் இங்க விடக்கூடாதுன்றதா உண்மையான அரசியல் பார்வையா இருக்கும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றிங்க மேம்.